தாசி தொழில் பண்ணவங்க.
பூரா அதே தொழிலா?
ஆமாடா.
ஆ.
டேய் யாரவா ஒரு ஆளுக்கிட்டே ஐம்பதாயிரம் போச்சுன்னா இன்னும் லட்சக்கணக்கில் எப்படா போயினுங்கிறா?
நிறைய பணம் இருக்கு எப்படி? ஆ ஆ ஆ
அப்படி இந்த தொழிலை செஞ்சு நான் என்னடா தொழில் செய்யற, தர்மம் பண்றேன்டா.
ஆமா ஆமா.
சோறு இல்லாதவங்களுக்கு சோறு போடலாம்.
ஆ சோறு இல்லாதவங்களுக்கு சோறு போடலாம், கூழ் இல்லாதவங்களுக்கு ஓலை கொடுக்கலாம், கூழ் கொடுக்கலாம்.
ஏ கூழ் கொடுக்கலாம். அது மாதிரி வயிற்று பசியும் ஒரு பசி தான், உடல் பசியும் ஒரு பசி தான்.
ஆமா ஆமாமா.
அந்த உடல் பசி வரவங்களுக்கு நாங்க தீனி போடுறோம்.
அப்படியா?
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ நீ பொழைச்சுதான் வேணாம்.
அதனால இது எங்க தப்பு இல்ல, ஏமாந்து போற அவங்க தப்பு. நாங்க எப்படி பொழைக்கிறது?
ஏமா என்னையாட்டம் அப்படி போச்சு.
உன்னை மாதிரி
ஆ ஆ
அதனால இந்த நாட்டிலே இருந்து நாங்கள் வாழ்ந்தால ஆனால் இவன் கொன்று விடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இந்த கனகமாபுரி நாட்டை விட்டு கானகம் தாண்டி அடுத்த நாட்டுக்கு சென்று விடலாம். அதனால அந்த மன்னனுக்கு மன்னன் அடுத்து சட்டம் போற புள்ள நாட்டை விட்டு போயிருந்தா குட்டி.
ஏ ஆ
ஆனா ஒண்ணு, எங்களுடைய குலத்தை கருவறுத்த கனகமகாராஜனுடைய குடும்பத்தை கருவறுக்காமல் விட மாட்டேன் நான்.
ஓ, சபதம் வேற இதுல.
ஆமா, பாஞ்சாலி சபதம்டா.
ஆஹா ஆ
அதனால் ஆமா,
ஓ பழைய பத.
ஆ ஆ
அதனால இந்த நாட்டை விட்டு நம்ம கானகத்தின் வழியாக அடுத்த நாட்டுக்கு போலாம்.
ஆ ஆ ஆ போலாமே.
போகலாமா? போலாம். என் மூட்டை படிக்கலாம் தூக்கிட்டு வாடா, போலாம்.
தூக்கிட்டு வந்துடுறா போலாம்.
ஆமா. அட கானகமோ
சொல்லுமா.
நடந்து நடந்த காலெல்லாம் வலிக்குதுடா.
ஆ ஆ
ஏடா இந்த காட்டுல யாருன்னா சிக்குவாங்களா பாத்தியா?
சொல்லிட்டு வரேங்கம்மா.
என்னடா தொழில் பண்ற நீ?
யாரு சொல்லு?
தொழில் சுத்தமா செய்யணும்.
மாமா வேலை செய்யறேன் நான்.
ஆமா, அதனால இந்த காட்டுல யாருன்னா இருக்கிறாங்களான்னு பாத்து போ.
ஏப்பா என்ன காசு வச்சுக்க தம்பி?
ஏய் அந்த பாபுறா.
நான் மாமா என் தொழிலே இப்படி ராத்திரிக்கெல்லாம் நான் தம்பி நீ என்ன வச்சுக்கிறியா?
ஏய் சின்ன பிள்ளைகளை கேட்டா தெரியுமா?
ஆ
அந்த மாதிரி பெரிய மனுஷங்க பாடுறா போய்
நல்லா காட்டை சுத்தி பாத்துருவா யாருன்னா இருக்கிறாங்களான்னு.
ஏப்பா யாருன்னா பொம்நாட்டு வேணுமா உங்களுக்கு? ஆம்பளைங்க யாருன்னா வாங்கப்பா.
ஏ
என் பொழப்பு இப்படி ஆகி போச்சாடா.
இங்க கேடுறா கேடுறா அந்த அம்மா வேணுமான்ற
ஏ பொம்நாட்டு வேணுமா?
அங்க பாரு,
பண்ணவே முடியல. என்கிட்ட பழக்கதான்
இதுக்கு மேல தலையா எது மூஞ்சி எது தலைனே தெரியல.
ஏண்டா சரி இந்த பக்கம் போய் பாரு யாருன்னா இருக்கிறாங்களா?
உனக்கு எதுனா வேணுமா?
இல்லம்மா இவனுக்கு இவனுக்கு ஆம்பளை வேணும்.
ஏய் போட நானே வருவோம்.
மகாராஜா இருக்கிறாருமா? ஓஹோ, இந்த நாட்டை ஆளக்கூடிய கனக மகாராஜன் ஒரு மரத்தடியில கூடாரமிட்டு தங்கியிருக்கிறானா?
ம் ஆ ஆமாமா.
இதுவே சமயம்.
ஆ ஆ ஆ
மனைவி விட்டு இந்த காட்டிலே வந்து தனிமையில் இருக்கிறான் இந்த கனக மகாராஜன்.
ஆஹா ஆ
இவனை இப்பொழுதே என்னுடைய அஞ்சன மையினால் வசியப்படுத்தி இவனை நான் பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
ஆ ஆஹா.
அதுக்கு நீதான் உதவி செய்யணும்.
நான் பண்றேம்மா, என்ன பண்ற? தலையில பண்ணிதானே ஆகணும்.
பத்து ரூபாய் கொடுக்கறதா?
பத்து ரூபாய் என்னைக்கு மாடு வருமா? பின்னாடி வருமா? ஆ ஆ ஆ ஆ
அதனால போய் என்ன சொல்ற தெரியுமா? ஐயா மகாராஜா, உங்களை நாடி தேடி இது மாதிரி ஆடி பாடி பரிசில் பெறக்கூடிய பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆ
உங்களோட சேர்ந்து சந்தோஷமா இருந்தா பொன்பொருள் கேக்குறாங்க, உங்களோட சந்தோஷமா இருக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லு போ.
ஆ ஆ ஆ மகாராஜா, ஆ நாட்டிய பெண்கள் வந்துக்கிறாங்க,
காவலன், ஏன் ஓட்டோட்டமாக வருகின்றாய்? கானகத்திலே நாம் வேட்டையாடுகின்ற பொழுது நாட்டிய பெண்களா?
உங்களெல்லாம் சந்தோஷப்படுத்துறது நடனம் ஆடி.
அசதியா இருப்பீங்க என்ன?
காவலன், மக்கள் குறையை தீர்த்து சந்தோஷமாக வாழக்கூடிய மன்னன் நான்.
ஆமா, எல்லாம் தேவைதான்.
ஒரு பெண் நாட்டியத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய மன்னன் கிடையாது.
ஊதியம் வாங்கிட்டு போறது, ஊதியம் வாங்கி
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால என்ன வேண்டுமானாலும் சரி, அவனை நான் பார்க்க விரும்பவில்லை. அது மட்டும் கிடையாது, என் மனைவி கனகவல்லியை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத
ஆ
கண்ணெடுத்து பார்ப்பதில்லை.
மன்னன், பார்க்காதவன்.
கூடாது கூடாது சாமி. ஆ
அப்ப இருக்கின்ற போது அந்த பெண்ணை நான் பார்க்க பார்ப்பது கிடையாது.
ஆ ஆ ஆ
என்ன சன்மானம் வேண்டுமானாலும் அங்கே கொடுத்து அப்படி அனுப்பிடு எல்லையிலே.
அது எப்படி பண்றதுன்னு தெரியல.
மகாராஜா
என்னப்பா சொன்னாங்க?
இருமா கொஞ்ச நேரம். மின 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 மேயுது அவளுக்கு.
டக்குன்னு பேசு.
இல்ல கனகவல்லியை தவிர வேற யாரும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன்னு சொன்னியே.
கிடையாது,
அன்னைக்கு மீன்கார கூட போனியாது?
அது மீன் வாங்குறது
அது மீன் வாங்குவதற்காக சென்றது, பார்ப்பதற்கு கிடையாது.
மீன் வாங்க. ஆஹா.
அதனால என்னப்பா சொன்னாங்க?
அவங்க எல்லாம் பாக்குறது இல்லையாங்குது. எட்டாந்து ஆடிட்டு என்ன பொருள் வேணும் வாங்கிட்டு போன்ற அப்படி.
ஓஹோ, எட்டாந்து
பெண்களை பாக்குறதில்லை.
ம்
பார்க்காமல் ஆடாமல் பரிசு பொருள்.
ம்
ஏண்டா உழைக்காத பொருள் உடம்புல ஒட்டுமா?
ஓ ஏண்டி தேவடி, அப்பதான் ஐம்பதாயிரம் வாங்கி கண்டார ஓடி.
ஏண்டா நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு காசுடா, நீ என்னைக்குடா கொடுத்த என்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்?
எப்ப உழைச்ச? உழைச்சியாப்ப
உழைச்சிட்டேன்.
நாசமாதான் போவோம் போ கண்டார ஓடி.
ஏண்டா உழைக்காத காசு ஒட்டாத குட்டி.
யா ஆ
அதனால அந்த அம்மா வேலை செய்யாத காசு வாங்குறது இல்லையா?
ஆ ஆ
அதனால சரி, நீங்கள் அப்படி கண்ணை திறந்து பாக்கணும்னாலையும் கண்ணை மூடி அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தால் கூட போதும்னு சொல்லு.
ஆ ஆ அப்படியா மகாராஜா?
காவலன், என்ன வார்த்தை?
நீ கண்ணுல பாக்க தேவையில்ல, கண்ணை மூடிக்கோ, ஆசீர்வாதம் கொடுத்து ஏதாவது கொடுக்கறத வாங்கிட்டு போ வாங்கிட்டு போயிடுறாங்களோ, அப்படி பார்க்க தேவையில்லைன்றாங்க.
ஆசீர்வாதம் தானே, யாராக இல்லை என்று வந்தாலும் கொடுப்பது நம்முடைய வழக்கம்.
ம் ஆமாமா.
ஆசீர்வாதம் தானே, கொடுத்து விடலாம்.
ஆ ஆ
ஆனால் முகத்தை நான் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
என் தேவியை தவிர வேறு எவரையும் பார்ப்பது கிடையாது.
என்னப்பா சொன்னாங்க?
இல்ல கொடுத்துறேன்ட்டாங்க, கண்ணை மூடின்னு ஆசீர்வாதம் கொடுத்துறேன்ட்டாங்க.
இதுவே சமயம்.
ஆ ஆ
அதனால இப்ப நான் போய் பாதமணியர் சாக்குல என்கிட்ட அஞ்சன மை இருக்குது.
ஆ ஆ
யாரா இருந்தாலும் வசியம் பண்ணக்கூடிய மை.
ஆ ஆ
அதனால பாரு, காலையில நம்ம நம்பர் எல்லாம் கொடுத்துடுறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கு இந்த ஊருக்காரு காதை சுருக்கு வச்சு தூக்க போறாங்க பொம்நாட்டிங்களே.
யாருன்னா வசியம் பண்ணணும், இது மாதிரி ஆள் பிடிக்கணும்னா ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ஒரு டப்பி மை கொடுக்குறோம். எல்லாருக்குண்டா. யாரு எத்தனை பேர் வந்து கேக்குறாங்கன்னு பாரு.
அஞ்சு கிலோ மைய வந்து ஆயிரம் ரூபாய்க்கு.
என்னத்துக்கு மணி வாங்கிற வண்டி மாதிரி இருக்குதாங்க, டப்பா தூக்கி கொடுத்துறேன் விடு.
நானும் அந்த மையத்தை ஆயிரம் ரூபாய்க்கு விற்க போறோம்.
அதே தானா? ஆ ஆ ஆ
அதனால சரி, இந்த அஞ்சன மையம் அவனுக்கு வைக்கணும். கண் மூடி இருக்கக்கூடிய சமயத்துல பாதம் பணிவது போல அவனுக்கு மைய வச்சு வசியம் பண்ணிடணும்.
ஆ ஆ
அதனால எடுத்து வா மையை, நான் பாதம் பணிகிறேன்.
ஆ
ஐயா மகுடா மூடி மலரடி சுவாமி நான் தாராளம். மல்லிகையோ கொள்ளை கொண்டை என்னடா பார்க்கவே மாட்டோம்.
வாங்க மாட்டாரு, காசு வாங்கி கொடுக்க போலாமா?
ஏய், ஏன் விடுவேன்?
யா என்ன பண்ணுவ?
இவனை வசி மண்ணுண்டா.
ஆஹா
எப்பவுமே சின்ன மீனை போட்டுதான் பெரிய மீனை பிடிக்கணும். நாம அங்கங்க அங்கங்க கவன ஊர்க்கவன நம்பரு ஓவர்ஸ் மின்சுப்ப வச்சு வச்சு ரொம்ப சலிச்சு போச்சு.
ஆமாமா, அதுதான் உடம்பு இழைச்சு போச்சு.
அரைகோர காசு ஒரு நாட்டு ஆளக்கூடிய மன்னனே புடிச்சிட்டா என்ன அது கண்டவங்கிட்ட போனோம்.
ஆ அது கரெக்ட்.
உழைச்சி உழைச்சி உடம்புல சூத்துல பத்து பிச்சா கறி எல்லாம் தேஞ்சு போச்சுடா பையன்.
இல்ல இது உடம்பு தான்
என்னத்துக்கு இனிமேட்டுக்கு தேய விட்டா அது பல்கான காசுக்கு தான்.
இல்லம்மா, உடம்பு கொடுத்து உழைச்சாலே உடம்பு பிடிக்கும், எல்லாம் தீஞ்சிடும் போது என்ன?
யாரு உழைக்கிறதா?
ஆமா, உடம்பு உழைச்சி உழைச்சுதான் இந்த ஐம்பதாயிரம் ஓச்சு அடிச்சுக்கின்னு.
உழைச்சி உழைச்சி அப்படி தேஞ்சிருக்குதா? ஏய், அதனால இப்பொழுது இந்த அஞ்சன மைய இருக்கிறது.
ஆ ஆ
இந்த மையை எப்படியாவது அவனுக்கு மைய இருக்கு வைக்கணும்.
ஆ ஆ ஆ
அதனால மந்திரத்தை ஜெபித்து இந்த அஞ்சன மைய அவனை வச்சிடலாமா? ஆமா, அஞ்சன மைய எடுத்தா இந்த தாசியாளோ மன்னவரை தாழ்வாழைக்கே.
கிரீம் கிரீம் ஹை ஒய் பட் பட்.
ஏய் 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 நரம்பியா, என்னதான் வச்சு போடு உன்னா நான் மயிர் தான் இருக்குது.
ஏய்,
எங்க வைக்கிறேன்? அங்க போய் வை.
மந்திரம் சொல்றேன்டா.
மந்திரம் சொல்றியா?
ஓ கிரீம் ஹை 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 பட்.
ஆமா, எல்லாம் ஓ கிரீதான். ஏய் என்ன மந்திரம் சொல்றியா? அது என்னன்னு தெரியலையா?
இதெல்லாம் மந்திரம்டா, மலையாள மந்திரம்.
எப்படி ஐ பை பட்டு பை இந்த மாதிரி
ஆமாடா. வசி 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 நசி மசி முசி புசி.
எல்லாம் வச்சு வச்சுதான் புடின்னு போயிட்டு உன்னா நாக்கு
ஏய் ஓம் ஹ்ரீம் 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 ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம்.
வச்சாதான் மைய.
ஏன் பொட்டு வாயினே? என்னிடம் கொட்டியா பத்து ரூபாய் கொடுத்தேன். தாண்டா.
நரம்பி.
ஆ, வாடா.
காவலன் வாடா இங்க,
ஏ ஏங்க
வாடா இங்க, திருவிழா அந்த பக்கம்,
சொல்லுங்க. ஆ
இந்த பக்கம் இல்ல.
ஆ நல்லா அந்த திரும்பி திரும்பி வந்தாங்க தான் எனக்கு ஆம்பளை பிடிக்கும். அருக்க எனக்கு மாறிக்கு சேப்பம் திரும்பவும் கவனம் என்ன பாக்காத இப்படி இப்படிங்கிறதா பாம்பு.
பாபுரே மை வேலை செய்யுது.
ஆ ஆமா போ. என்ன குட்டி விட்டு சொல்றியா?
ஆமா
இவனும் போட்டு விட்டு இவனுக்கும் தாடி விட்டியா? மத்தால்காரன் கூடயே தாங்க.
போட்டாண்டா கோலே.
போல போட்டான்டா.
டேய் டேய் காவலன் வாடா இங்கே.
ஏனா நீ?
இதற்கு முன்பதாக பெண்கள் வந்திருக்கிறாள் என்று சொன்னாயே, எங்கே எங்கே?
ஆ ஆமா, பக்கமே இருக்கிறப்பா. இங்க பாரு.
வணக்கம் அண்ணா.
ஆமா.
அண்ணாவா?
ஐயோ அப்பா, ஏண்டா?